அன்பு தமிழ் சொந்தங்களே, bim bim டிவிலேருந்து சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எப்படி சாமி கும்பிட்றது, தெய்வங்களை எப்படி கும்பிட்றது, எந்த நாட்களில் கும்பிட்றது, அதை பற்றி குலதெய்வத்தை எப்படி கும்பிட்றது, அதை பற்றி பேசலான் இருக்கேன். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். எப்படின்னா, நம்ம குலதெய்வங்கள் வந்து அம்மன் அது மாதிரி இருக்கும், ஐயனார், கருப்புசாமின்னு இருக்கும். ஸோ ஆண் தெய்வங்கள் இருக்காங்கள்ல, ஆண் குலதெய்வங்கள், அதை வந்து நம்ம வந்து அமாவாசையில் போய் கும்பிடணும். அதே மாதிரி பெண் தெய்வங்களை சே அங்காள பரமேஸ்வரி, காளியம்மன், மாரியம்மன் இது மாதிரி இருக்கிறத நம்ம வந்து பௌர்ணமி நாட்களில் போய் கும்பிடணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு, அப்போ வந்து பிரார்த்தனைகள் ரொம்ப ஈஸியாக நட நடைபெறும். அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறப்ப நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு கிலோ இந்த மண்டை வெல்லம் பாருங்களேன், வெல்லம், கட்டி வெல்லம், அதை வந்து வாங்கி கொண்டு போய் அங்கே கொடுத்துடணும். அவங்க சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு, அது குலதெய்வம் மகிழ்ச்சி அடைஞ்சு நமக்கு நம்ம கேட்குறத கொடுத்துரும். இது ஒன்று செய்யணும். எப்போ எப்போ அமாவாசைக்கு நம்ம வந்து ஆண் தெய்வங்களை கும்பிடணும், அம் குலதெய்வத்தை. அதே மாதிரி பௌர்ணமி நாட்களில் பெண் குலதெய்வங்களை கும்பிடணும். அதே மாதிரி கோயிலில் வேறு ஒரு வைத்தீஸ்வரன் கோயில் போகிறோம், சிவன் கோயிலுக்கு போகிறோம், அது பக்கத்தில் அம்மன் இருப்பாங்க. அந்த சிவனை கும்பிட்றப்போ சிவன் உருவத்தில் நம்ம வந்து காலை பார்த்து கும்பிடணும். அதே மாதிரி ஆண் ஆண் தெய்வங்களை, ஆண் தெய்வம் முருகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், முருகரோட பாதத்தை பார்த்து கும்பிடணும். அதே இது அம்மன் இருக்காங்கன்னு வச்சு, காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், அவங்கள நம்ம கும்பிட்றப்ப அம்மனோட கண்ணை பார்த்து கும்பிடணும். அப்போது நீங்கள் கே வே வேண்டுறது நிறைவேறிடும். அதே மாதிரி வேண்டும் பொழுது கண்ணை மூடிக்கிட்டு கும்பிட கும்பிடக்கூடாது. கண்ணை நல்லா தீர்க்கமாக திறந்து அம்மனை கண்ணால் பார்த்து அவங்க கண்களை நோக்கி கண்களை நல்லா பார்த்து கும்பிடணும். அதே மாதிரி ஆண் தெய்வங்களை முருகனை பாதத்தை பார்த்து கும்பிடணும். அது வந்து தொடர்ந்து செய்யுங்க, அது ஒரு பயங்கரமான எஃபெக்டிவாக இருக்கும். இது இது ரெண்டு செய்யணும். அதுக்கப்புறம் சாமிக்கிட்ட எப்படி வேண்டுறது அப்படின்னு, எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்க கேட்குறோம், நம்ம கேட்குறோம். காமன் நம்ம வந்து எல்லாரும் கேட்குறது தான். எனக்கு ஒரு நல்ல வீடு அமைச்சு கொடு அப்படின்னு கேட்போம், நல்ல கார் வாங்கி கொடுன்னு கேட்போம், பையனுக்கு இந்த சீட்டு வாங்கி கொடு, பையனுக்கு அந்த வேலை வாங்கி கொடுன்னு கேட்போம். எது வேணாலும் நம்ம கேட்குறோம். அது பாதி நடக்கும், பாதி நடக்காது.
அது இதுதான் இயற்கை. இப்போ ஒரு சின்ன பையன் ஒரு கடவுள்கிட்ட போய் கேட்டானாம், ஏன் நீ சாமி தானே, ஒருத்தருக்கு நல்லது பண்ணுற, ஒருத்தருக்கு கெடுதல் பண்ணுற, ஒருத்தரை கஷ்டப்படுத்துகிற, ஒருத்தரை நல்லா வச்சுருக்க, இது தப்பு இல்லையா? எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுக்க வேண்டியது தானே, எல்லாரையும் நல்லா வச்சுக்க வேண்டியது தானே நீனு அப்படின்னு அந்த பையன் கேட்டிருக்கான். அதுக்கு அந்த கடவுள் சொன்னாராம், நான் எல்லோரையும் நல்லா வச்சுக்கணும் தான் நினைக்கிறேன், ஆனால் எங்கே விட்றானுங்க, என்னோடய வேலை அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். நீ வந்து நாளைக்கு என் பக்கத்தில் வந்து நில்லு, நீ நிற்கிறது அவங்களுக்கு தெரியாது, வேண்டுறவங்களுக்கு தெரியாது, ஆனால் அவங்க என்ன வேண்டுறாங்கங்கிறது உன் காதில் விழுவும், பார்த்துக்கோ அப்படின்னு. சரி, என்ன காலையில் வந்து நிற்கிறான். அப்போ வந்து ஒருத்தர் வராரு, என் பையனுக்கு ப ஒரு சின்ன பையன் காலேஜ் பையன் வரான், எனக்கு யமஹா பைக் வேணும் அப்படின்னு வேண்டுறான். அப்படியே ஆகட்டும்னு சாமி சொல்லுது. அதே மாதிரி இன்னொருத்தர் வராரு, அது போல் நூறு ஏக்கர் நிலம் வேணுங்கிறாரு, அது அப்படியே ஆகட்டும்ங்கிறாரு. இது முடிஞ்சிடுது. அதுக்கப்புறமா கடவுள் வந்து பையன் இந்த பையன்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிடுறேன். இப்போ நாளைக்கு இந்த பைக்கு இந்த பையன் நல்லா வச்சு நல்லா ஓட்டினான்னா ஓகே, கீழே விழுந்தான், கையை உடச்சிக்கிட்டான், காலை உடச்சிக்கிட்டான்னா அது வந்து அவங்களா வரவழைச்சிக்கிட்டது. அதே மாதிரி இந்த நூறு ஏக்கர் வாங்கினவர் அதனால் வர தொந்தரவுகள் கஷ்டங்கள் எல்லாமே அவராக வரவழைச்சிக்கிட்டது. அதனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லோரும் வேண்டுதலை வச்சிங்கன்னா உங்கள் எல்லோரும் நல்லா இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம் அப்படி அப்படின்னு அவர் ஒரு சீக்ரெட் சொல்லி கொடுத்துருக்காரு அந்த பையனுக்கு. அது என்னன்னா, நம்ம வந்து கடவுள்கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது. ஏன்னா கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன கொடுக்கணும்னு. ஸோ இறைவா எனக்கு என் என் குடும்பத்திற்கு எது நல்லதோ அது செய் அப்படின்னு ஒரே லைன், அவ்வளோதான். எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த ஒரு லைனை மட்டும் நீங்கள் கும்பிட்டு சொல்லிவிட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு பீஸு. ரெண்டாவது, எது நடக்குதோ அது வந்து கடவுள் கொடுத்தாரு அப்படின்னு நினச்சிப்பீங்க. எது நடக்கலையோ ஸோ கடவுள் இதை தடுக்கிறாரு, இது வேணான்னு நினைக்கிறாரு, அது நமக்கு நல்லதில்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்துருவோம். So will be very happy. நன்றி நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் பாக்கி பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye.